அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொன்னேன். ரொம்ப நாள் இல்லை, ஒரு ஒன் வீக் முன்னாடி வீடியோ வந்து எடிட் பண்ணி கேக் மேக் பண்ணுறது போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். பட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைமே கரெக்டாக கிடைக்கல, ப்ளேஸ் கரெக்டாக இல்லை, எரரிங்காகவே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மீஷோவில் வந்து ஒரு கிட் ஃபுல்லாக இருந்துச்சு, வாங்கினேன். ஃபோர் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு நினைக்கிறேன். கேக் பேக் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பேக்கிங் ஐட்டம்ஸ்ன்ட்டு இருந்துச்சு. கேக் டின் மட்டும் இல்லை, மற்றபடி மெஷரிங் கப்பு, அது மெஷரிங் ஸ்பூன்ஸ், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ஓவரால் இது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி சரி ஓகே கேக் வந்து மைதாவில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியாச்சு. அனில் மைதா தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ அனில் மைதா எடுத்துட்டு பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அப்புறம் பால் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து சுகர் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ சுகர் வந்து ஆஃப் கப்பு, ஆயில் வந்து ஹாஃப் கப்பு, மைதா வந்து மைதா வந்து ஒன் கப்பு. ஸோ இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஆயில் அப்புறம் வந்து கர்டு போட்டிருக்கேன். நான் வந்து எக்கு சேர்க்கலை, முட்டை இல்லாமல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்லெஸ் கேக்கு தான் ரெடி பண்ணேன். ஸோ கர்டு வந்து ஆஃப் கப்பு எல்லாமே போட்டு குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டேன் அடுப்பில். வச்சுட்டு வந்து இங்கிட்டு எல்லாத்தையுமே ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். தயிர், பவுட்ரு சுகரு அது எல்லாம் போட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இது எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட சொல்லியிருந்தாங்க. சோடா வந்து கால் ஸ்பூன் தான் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் யூடியூப் பார்த்து தான் இந்த ரெசிபியுமே நான் வந்து பண்ணினேன். பட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு, சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. ஸோ அதையுமே நான் வந்து ச சலிச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே வந்து கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். மில்க் வந்து தேவைக்கேற்ப ஆட் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ரொம்ப திக்காக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். கேக் ரொம்ப சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. மாவு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த ரெண்டு மோல்டும் சேர்த்து வந்து நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு மீஷோவில் நான் வந்து ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ஸோ இது சிக்ஸ் இன்ச்சு ஹார்ட்டு, ரவுண்ட் வந்து ஃபைவ் இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. ஸோ ரெண்டையுமே வந்து ஃப்ரீ ஹீட் பண்ண குக்கரில் ஆஃப் ஆஃப் ச ஊற்றி உள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு சைட் பை சைடு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு காஃபி போட்டுட்டேன். போட்டுட்டு மற்ற எல்லாத்துக்கும் வீட்டில் பாப்பா தம்பி எல்லாத்துக்கும் வந்து டீ அங்கிட்ட அடுப்பில் வச்சும் விட்டுட்டேன்.
காஃபியை குடிச்சிட்டே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு மாவு வேறு ஆட்டிகிட்டு இருந்தேன். கத்தியில் குத்தி பார்த்தேன். ஸோ மேலே ஒட்டவே இல்லை. ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து அதை அப்படியே தான் வச்சுருந்தேன் அந்த ஹீட்லேயே. ஏன்னா ப்ரௌனிஷாக ஆகட்டும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி கேக்கை வந்து மூடிலேருந்து கவுத்துனோன்னா அதுவாகவே விழுந்துருச்சு. நான் வந்து சுற்றி கத்தியை வச்சு எடுக்க கொள்ள அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. நெய் மட்டும் அப்ளை பண்ணி தான் டின்னில் வந்து மாவு வந்து ஊற்றி வச்சுருந்தேன்னா, ஸோ அது அப்படியே சூப்பராக வந்து அழகாக விழுந்துருச்சு பொத்து பொத்துன்னு. சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு கேக்கு. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ சூப்பராக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. சாப்பிட்டு எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸோ நான் வந்து ஹனி கேக் தான் ரெடி பண்ணலாம், க்ரீம்லாம் ரெடி பண்ண டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு அந்த ஜாம் கூட ஓன் மேடு தான். பீட்ரூட்டில் வந்து ஓனாக வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். இது வந்து வீட்டில் அம்மா வந்து தம்பிக்காக தம்பியோட ஆசைக்கு கேசரி கிண்டி கடலை கடலை வடை உளுந்த வடை எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க, பக்கத்தில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக. ஸோ ஹனி கேக்குக்கு வந்து அந்த சிரப் வந்து கொஞ்சமாக வந்து சுகர் ஹனி வாட்டர் ஆட் பண்ணி லைட்டாக கொதிக்க விட்டு இந்த கேக்கில் வந்து ஃபோக்கு வச்சு ஒரு நான் நல்லா வந்து ஒரு பத்து இருபது இடத்துல வந்து குத்தி விட்டுட்டேன். குத்தி விட்டுட்டு அதை அழகாக ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்ளை பண்ணோன்னே ஸ்பாஞ்சில் வந்து நல்லா கேக்கில் வந்து நல்லா சூப்பராக வந்து ஊறி இருக்கும். ஸோ சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் சாஃப்டாக பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி ரெடி பண்ணுறது. ஸோ நான் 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 வந்து ரொம்ப நல்லாவே வந்து ஸ்பாஞ்சில் வந்து நல்லா அந்த தண்ணியை தொட்டு தொட்டு டிப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அடுத்து வந்து ஃபோக்கை வச்சு நல்லா குத்திட்டு ஜாமும் மேலே வந்து டெசிகேட் கோகனட் போட்டாங்க வீடியோஸ் எல்லாத்துலேயுமே. பட் நான் வந்து எனக்கு டெசிகேட்டட் கோகனட் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் வந்து பாதாம் கேஷு ரெண்டையும் வந்து சாப்பரில் போட்டு சாப் பண்ணி மேலே வந்து தூவினேன். நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே, ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருந்துச்சு. ஜாமுமே வந்து ரெசிபி வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த டைம் மாதிரி இல்லாமல் ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ண வந்து முயற்சி செய்கிறேன். ஓகேவா? எனக்கும் வந்து நிறைய வீடியோஸ் எடிட் பண்ணணும் போடணும் அந்த மாதிரியெல்லாம் ஆசை இருக்குது. பட் டைம் சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது எடிட் பண்ணுறதுக்கு. வாய்ஸ் ஓவர் கொடுக்க சுத்தமாக இல்லை. மற்ற ஷார்ட்ஸ்லாம் வந்து சாங்ஸ் வச்சு எடிட் பண்ணுறது எடிட் பண்ணி போட்டுகிட்டே தான் இருக்கேன். பட் வாய்ஸ் ஓவர் கொடுக்க மட்டும் டைமிங் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க பேசுகிறது கொள்வது டிவி சத்தம் இந்த மாதிரி வெளியில் ஏதாவது ஒரு சத்தத்தோடு இருக்கிற மாதிரியே இருக்கிறனால தான் முடியலை. ஸோ கண்டிப்பாக வந்து என்னோடய சேனலுக்கு எல்லாருமே வந்து ஆதரவு கொடுப்பீங்க கொடுக்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஹாப்பி தான். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஜாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து நட்ஸை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்னா, ஸோ அதையெல்லாம் சூப்பராக மலை சாரல் மாதிரி தூவி விட்டாச்சு. ஜாமை வேணுங்கிற அளவுக்கு எல்லா சைடும் போட்டு நல்லா அப்பி எடுத்தாச்சு. உள்ளே ஒரு கோட்டிங், வெளியில் ஒரு கோட்டிங், ரெண்டு கோட்டிங் கொடுத்துட்டு ஜாமையுமே கொடுத்துட்டு இதை மேலே வந்து மலைச்சாரல் மாதிரி பாதாம் முந்திரி ரெண்டையும் போட்டு நல்லா ஃபுல்லாக பரத்தி விட்டாச்சு. ஸோ சூப்பராக உண்மையாகவே ஃபஸ்ட் டைம் ரியலி சூப்பர். அந்த ஹார்ட் கேக்கில் வந்து ஃபுல்லாக இருக்குது. பட் அந்த ரவுண்ட் கேக்கு உங்களுக்கு பார்க்க தான் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து அதை சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் வந்துருச்சு. சூடாக சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போவே வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி, நான் தான் இல்லை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்பா நின்று டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து சூப்பராக வந்து ஹாப்பியாக கேக்கை கட் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. பர்த்டே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இது எடுத்தது வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு எடுத்தது. பட் இன்றைக்கி டேட் வந்து மே ஃபோர்டீன். இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு. So sorry. Next time வந்து கண்டிப்பாக அன்னன்னைக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இதுதான் ட்ரெஸ்ஸு. கரெக்டாக வந்து பின்னாடி ஸ்க்ரீனு ட்ரெஸ்ஸு ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி கலர்லேயே அமைஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு எல்லாமே புதுசு தான். ஸ்க்ரீனுமே அன்னைக்கு தான் புதுசாக வாங்கி போட்டிருந்தேன். சரி ஓகே, நம்ம சேனலில் எந்த மாதிரியான வீடியோஸ் போடலாம், எப்படி என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஆதரவு கொடுங்க. டாடா பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில்.